வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடலை எழுதிய புலவர் ஒக்கூர் மாசாத்தியார் என்ற பெயர் கொண்ட ஒரு பெண் புலவர். இந்த பாடல் முல்லைத்திணை சார்ந்த ஒரு பாடல். தோழி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தோழி யார்கிட்ட பேசுகிறா அப்படின்னு பார்த்தா தன்னுடைய தலைவிகிட்ட பேசுகிறா. அப்போ அவங்க ரெண்டு பேரும் எதுக்காக பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, தலைவன் தலைவியை பிரிஞ்சு ஒரு பருவம் சொல்லிட்டு போகிறான். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த பருவத்தில் நான் உன்னை பார்க்கறதுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அப்படி போனவன் நீண்ட காலமாகியும் வரலை. ஒரு குறிப்பிட்ட பருவம், தலைவன் சொன்ன பருவம் வந்துருச்சு. அப்படிப்பட்ட சூழலில் அந்த தோழியானவள் தலைவிகிட்ட பேசக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டு எப்படி தொடங்குதுன்னா, முல்லை ஊர்ந்த கல் உயர்வு ஏறி கண்டனம் வருகம் சென்மோ தோழி, எல்வூர் சேர்தரும் ஏருடை இனத்து புல்லார் நல்லான் பூன்மணி கொல்லோ, செய்வனை முடித்த செம்மல் உள்ளமுடு வல்வில் இளையர் பக்கம் போற்ற ஈர்மணல் காட்டாறு வரும் தேர்மணி கொல்லாண்டு இயம்பிய உளவே என்பதாக ஒரு எட்டு வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது அந்த தோழி தலைவியை பார்த்து பேசுகிறா. அந்த பகுதியில் மணி ஓசை கேட்குது. மணியினுடைய ஓசை கேட்கிறது, மணி ஒலிக்கக்கூடிய ஓசை கேட்குது. இந்த ஓசை மாலை காலத்தில், மாலை நேரத்தில் மேய்ச்சலுக்கு இந்த மாடுகளை எல்லாம் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அப்படி கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த ஆணிரைகள் அப்படின்னு சொல்லி அந்த மாட்டு கூட்டங்களை சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா காளைகளும் பசுக்களும் இருக்கும், காளை மாடு இருக்கும், பசு மாடு இருக்கும். அப்போது இந்த மாலை நேரத்தில் மணி ஓசை கேட்குது. ஒருவேளை இந்த மணி ஓசை அந்த பசுக்கள் காளைகள் கழுத்தில் கட்டியிருக்கக்கூடிய அந்த மணிகளுடைய ஓசையா, அல்லது பொருள் தேடுவதற்காக தலைவர் போனார் இல்லையா, அவர் போன வேலை முடிஞ்சு அவருடைய நல்ல மன நிறைவோட தன்னுடைய இரண்டு பக்கத்துலேயும், அந்த தலைவனுடைய இரண்டு புறத்துலையும் நல்ல வில்லாற்றலுடைய இளைஞர்கள் பாதுகாப்புக்கு வர, அப்படியே மழை பெஞ்சதால் காட்டாற்று வெள்ளம் ஓடிட்டுருக்கு. அந்த ஈரமான மணல் பகுதியில் தலைவனுடைய தேர் வருகிறதா, அந்த தேர்னுடைய மணி ஓசையா, வா நாம் போய் இந்த முல்லைக்கொடி படர்ந்திருக்கக்கூடிய இந்த மலை மேலே ஏறி பார்த்துட்டு வருவோம், நீயும் வா அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் தலைவிகிட்ட பேசக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த பாடல் எதற்காக அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, அப்போது தலைவனுடைய பிரிவை தலைவியால் தாங்கிக்க முடியல. அப்போ தலைவன் எப்போ வருவான்னு அவன் ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தலைவன் சொன்ன அந்த பருவம் வந்துருச்சு. அப்போ அந்த பருவத்தை ஞாபகப்படுத்துகின்றாள் அந்த தோழி. அப்படித்தான் அவள் சொல்கிறா. அதான் இந்த பாட்டு எப்படி சொல்கிறா பாருங்களேன். முல்லை ஊர்ந்த கல் உயர்வு ஏரி. முல்லை அப்படிங்கிறது முல்லை பூக்கள். அந்த முல்லை பூக்கள் இருக்கும் இல்லையா, அந்த கொடியில் அந்த பூக்கள் வந்து எதில் இருக்குதான் அப்படின்னா மலை மேலே இருக்குதான். அந்த முல்லை கொடி படர்ந்து கல் அப்படிங்கிறது கல்லுயர்பு அப்படிங்கிறது உயர்ந்த கல், அதாவது ஒரு சின்ன மலை, அது மேலே ஏறி கண்டனம் வருகும், வா நம்ம போய் பார்த்துட்டு வரலாம், சென்மோ தோழி, தோழி நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லூர் சேதரும் ஏருடை இனத்து. எல் அப்படிங்கிறது சூரியன் மறையக்கூடிய நேரம், ஏற்பாடுன்னு சொல்லுவாங்க. எல்னா சூரியன் அர்த்தம். இந்த இடத்துல வந்து சூரியன் மறையக்கூடிய அந்த மாலை வேலையை இங்கே எல்னு சொல்கிறாங்க. எல்லூர் சேர்தரும் அந்த மாலை நேரத்தில் ஊருக்கு வந்து வரும் இல்லையா, அந்த ஏருடை இனம், ஏருடை ஏறு என்றால் காளைகள், அந்த காளை பசு அதெல்லாம் புல்லார் நல்லான் பூன்மணிகொள்ளோ அதெல்லாம் நல்லா அந்த மேய்ச்சலுக்கு போயிட்டுட்டு அந்த ம அந்த வீட்டுக்கு வரும் இல்லையா மாலை நேரத்தில் அந்த பசு கூட்டங்களும் அந்த காளைகளும், அப்போ அந்த அந்த ஓசையா, அந்த மாடுகள் கழுத்தில் கட்டிருக்கக்கூடிய அந்த மணிகளினுடைய ஓசையா, அல்லது செய்வனை முடித்த செம்மல் உள்ளமுடு, தலைவன் போன அந்த செய்வனை அவன் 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 செய்யறதுக்காக ஒரு வினை செய்வதற்காக போயிருக்கிறான், அந்த வேலையை முடிச்சுட்டு செம்மல் உள்ளமுடு, நல்ல திருப்தியான உள்ளத்தோட, செம்மல் என்றால் சிறந்த என்ற அர்த்தம், அந்த திருப்தியான உள்ளத்தோட வல்வில் இளைஞர் ப பக்கம் போற்ற, வல்வில்னா நல்ல வில்லாற்றலுடைய வீரர்கள் இரண்டு பக்கமும் வர, ஈர்மணல் காட்டாறு வருவோம், நல்ல ஈரம் பொருந்திய மணல், அந்த காட்டாறு அந்த மழைக்காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். மழைக்காலத்தில் பெரும்பாலும் தலைவன்மார்கள் வந்து சேர்ந்துருவாங்க. அந்த தலைவிக்கு அந்த மழைக்காலத்தில் வீடு வந்து சேர்ந்து விடுவேன் அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிருப்பாங்க, அந்த பருவத்தை சொல்லிட்டு போயிருப்பாங்க. அப்படியாக அந்த மழை பெஞ்சு காட்டாற்று வெள்ளம் அப்படியே போய்கிட்டு இருக்குது. அப்போ மணல் வந்துருக்கு இல்லையா, ஆற்று அந்த வெள்ளம் போகும்போது அதில் அதில் தலைவனுடைய தேர் வருதான். அப்போ அந்த தேரினுடைய மணி ஓசையா என்னன்னு தெரியல, நாம் ரெண்டு பேரும் போய் என்ன பண்ணலான்னா அதை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழியானவள் சொல்லுகிறாள். அப்போ இதை கேட்குறப்போ அந்த தலைவியினுடைய மனம் மகிழ்ச்சி அடையும். அப்போது இது நாள் வரைக்கும் நம்மளை பிரிஞ்சிருந்த தலைவன் நம்மளை தேடி வந்துட்டான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தலைவிக்கும் சந்தோஷமாக இருக்கும், தலைவனுக்கும் அவன் போன வேலை முடிஞ்சிருச்சு. அதான் ஒரு வார்த்தை பயன்படுத்துகிற பாருங்களேன், செய்வனை முடித்த செம்மல் உள்ளமுடு, அவன் போன வேலை முடிஞ்சு ஒரு மன நிறைவோட அந்த தலைவன் வருகின்றான். எப்படி மாலை நேரத்தில் காலையில் போன அந்த பசு கூட்டங்களெல்லாம் மாலையில் மகிழ்ச்சியோட நல்லா புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த மகிழ்ச்சியோட மனநிறைவோட வீட்டுக்கு அந்த மணியோசையோடு வருமோ, அது மாதிரி தலைவனும் அவன் போன வேலை முடிஞ்சிருச்சு, அவனுக்கு வெற்றி கிடைச்சிருச்சு, பொருள் தேடியாச்சு, அப்படியாக அவன் தேரில் வருகிறான். வரும்போது அவனுடைய இரண்டு பக்கத்திலையும் வில்லாற்றலுடைய வீரர்களும் வருகிறார்கள். அப்படியாக அந்த தலைவன் ரொம்ப ஒரு செழிப்பான ஒரு ஆளாக நம்முடைய ஊரை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றான். அப்போ அப்படிப்பட்ட தலைவனை நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சின்ன மலைப்பகுதி இருக்கும் இல்லையா, அந்த முல்லைக்குடிகள்லாம் படர்ந்துருக்கும், அந்த மலை மேலே ஏறி போய் நின்று அந்த தலைவன் வருகிறானான்னு பார்க்கலாம். ஒருவேளை அது மாடுகளினுடைய கழுத்தில் கட்டிருக்கக்கூடிய மணிகளினுடைய ஓசையா, அல்லது நம்முடைய தலைவன் வரக்கூடிய தேரினுடைய மணி ஓசையா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் தலைவியை அழைக்கக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் ஒக்கூர் மாசாத்தியார் என்ற பெண்பார் புலவரால் பாடப்பட்ட பாடல்.
மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது பாடல்கள் தேவை அப்படின்னா நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. எனக்கு நேரம் கிடைக்கிறப்போ நான் போட்டுறேன். மிக்க நன்றி.